ஒரு லூசு பையங்க, இந்த பைத்தியக்கார பையன் என்னம்மா சொன்னேன்?
காவிரி பிரச்சனையில, மீத்தேன் பிரச்சனையில திமுக துரோகம் இழைத்தது. மீத்தேன் கையெழுத்து போட கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட கையெழுத்து போட்டாரு மிஸ்டர் ஸ்டாலின், தெரியாம போட்டாரா? Ignorance of law ignorance of law no excuse. எனக்கு தெரியாம கொலை செஞ்சுட்டேன்னு எவனும் தப்பிச்சிட முடியாது.
நிலையை மாத்திருக்காங்க.
இல்ல இல்ல நிலை எப்படி மாத்துவீங்க? நீங்க கையெழுத்து போட்டு ஏன் எதுக்குறீங்க?
இந்த திட்டத்தை எதிர்க்கிறோன்றாங்க மீத்தேன்.
நீங்க கொலை செஞ்சுட்டு இல்லையம்பீங்களா? இது பச்சை துரோகம் இல்லையா காவிரி தீர மக்களுக்கு?
அது ஆராய்ச்சிக்கு தான் நாங்க வந்து கையெழுத்து போட்டோம், திட்டத்துக்கு இல்லை அப்படின்றாங்க.
போராடிச்சு. அதெல்லாம் அதெல்லாம் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு திட்டத்துக்காக கையெழுத்து போடுறதுக்கு என்ன மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னு அர்த்தம் என்ன? அதுக்கு தான் கையெழுத்து போட்டாங்க. இது குறித்து வாயே திறக்கல ஸ்டாலின் பலகாலம். இப்பதான் சொல்லி கொடுத்து பல பேர் இந்த பதில சொல்றாரு. ஊர் ஊரா.
தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.